வையை இயற்கை விவசாயிகளின் இரண்டாம் ஆண்டு விதை திருவிழாவில் இன்றைக்கு மிகச்சிறப்பாக விழாவிற்கு தலைமை தாங்கி விட்டு சென்றிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்புக்குரிய மதுசூதனன் ரெட்டி அவர்களே, இந்த விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் பாராட்டுதலுக்கும் பேரன்புக்கும் உரிய சேது பாஸ்கர கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் சேதுக்குமணன் அவர்களே, தமிழர்களின் நாகரிகத்தை, தமிழர் பண்பாட்டை, அதன் தொன்மையினை கங்கைக்கரைக்கு இணையாகவே வைகைக்கரை விளங்கியிருக்கிறது என்ற வரலாற்று பெருமையை உலகத்திற்கு தேடித்தந்த பாராட்டுதலுக்குரிய எங்கள் கீழடி நாயகர், இந்திய தொல்லியல் துறை ஆராய்ச்சியின் அலுவலர் அன்புக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களே, நம்மாழ்வாரின் முதன்மை மாணவர் பாமையன் அவர்களே, மருதம் குமார் அவர்களே, இன்றைக்கு மிகச்சிறப்பாக இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற கருணாகர சேதுபதி அவர்களே, நம்முடைய கீழடி ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கட சுப்பிரமணியன் அவர்களே, இயற்கை விவசாய பெருமக்களே, உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திப்பதில் சற்று காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக பொறுத்தாற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, இந்திய வரைபடத்தில் தமிழகத்திற்கு தனி பெருமையை, அதன் தொன்மையை, அருமையை உலகத்திற்கு பறைசாற்றிய அன்புக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணா இருக்கிற அரங்கத்தில் நாமும் உங்களோடு கலந்து கொள்வதில் மகிழ்ச்சியும் மன நிறைவுமாகும். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆனந்த விகடன் நடத்திய விருதாளர் தேர்வில் அன்புக்குரிய தோழர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களுக்கு விருது வழங்குகிற நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அதை பெருமையாக, மகிழ்ச்சியாக, மனநிறைவாக நாம் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நல்வாய்ப்பு அவரை இந்த அரங்கத்தில் சந்திப்பதில், நம்முடைய ஆபிரகாம் போன்ற முன்னோடி விவசாயிகள் இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் நான் நிறைய சொல்ல தேவையில்லை. தமிழ் மண்ணிலேதான் அவ்வை மூதாட்டி சொன்னாள், நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்வழி ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஒரு பூகோள பரப்பில் ஒரு மண் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது நாடாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், மழையாக இருக்கலாம், பாலை நிலமாக கூட இருக்கலாம்.
ஆனால் அதை பசுஞ்சோலையாக மாற்ற முடியும். யாரால் முடியும் என்றால் செயலாற்றுகிற செயல் வீரர்கள் இருந்தால் அதை மாற்ற முடியும் என்று அவ்வை சொன்னாள். அப்படி நம்முடைய மண்ணிற்கு செயலாற்றுகிற செயல் வீரராக நமக்கெல்லாம் கிடைத்த பெருமைதான் பாராட்டுதலுக்குரிய சேதுக்குமணன் அவர்கள். ஒரு பின்தங்கிய பகுதியில் விவசாய கல்லூரியை தொடங்கியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு முக்கிய நாள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நினைவு நாள். அன்புக்குரியவர்களே, நாம் அரசியல் அடையாளங்களுக்கு அப்பால் சிந்திக்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டமன்றத்தில் முதல் முதலாக காலடி எடுத்து வைக்கிறார். சட்டமன்றத்தில் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக அவர் காலடி எடுத்து வைத்த போது சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய கன்னி பேச்சு நங்கவரம் விவசாய தோழர்களுக்காக பேசிய பேச்சுத்தான். சட்டமன்றத்தில் முதல் முதலாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய உரை நங்கவரம் விவசாய பண்ணையில் விவசாய தோழர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கூலி கிடைக்க வேண்டும் என்று தொடங்கிய உரை. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக விவசாய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்களை நீங்கள் அறிவீர்கள். முன்னோடி விவசாயிகள் இருக்கிறீர்கள். இனிக்கும் கரும்பை பயிரிட்டவன் கசந்து போய் கிடக்கிறான். புத்துணர்வு தரும் தேயிலையை பயிரிட்டவன் சோர்ந்து போய் கிடக்கிறான். ஆக தென்னையை பயிரிட்டவன் தென்னைக்குள் இருக்கிற தண்ணீரைப் போல, தேங்காய்க்குள் இருக்கிற தண்ணீரைப் போல கண்ணீரை சிந்துகிறான். இந்த நிலையில்தான் விவசாய வாழ்க்கையில் மாற்றங்களை யார் தருவது? ஏமாற்றங்களிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற விவசாய பெருமக்களின் வாழ்க்கை நிலை, அந்த நிலையை யார் மாற்றுவது? இதுதான் கேள்வி. சாலையோரத்திலே திடீரென ஒரு தேநீர் கடை முளைக்கும், டீ ஸ்டால். அந்த தேநீர் கடை திடீரென முளைத்த கடைதான். அந்த கடைக்கு தேவையான ஜாமான்களை மளிகை கடையில் கடன் கொடுத்து வாங்குவார் அந்த டீ கடைக்காரர், தேநீர் கடைக்காரர். அவருடைய அந்த கடையினுடைய எல்லா பொருள்களுக்கும் அவர்தான் விலையை நிர்ணயிப்பார். டீக்கு தான் விலை, வடைக்கு தான் விலை. திடீரென முளைத்த கடை, தெருவோரத்தில் முளைத்த கடையில் தான் விற்கிற பொருளுக்கு, தான் உருவாக்குகிற பொருளுக்கு, வாங்கி விற்கிற பொருளுக்கு விலையை நிற்பவர் முச்சந்தியில் இருக்கிற அந்த தேநீர் கடைக்காரர். மிகப்பெரிய பட்டு ஜவுளி நகைக்கடை நிறுவனங்கள் தொலைக்காட்சியில் விளம்பரத்தை பார்ப்பீர்கள். அவர்கள் அவர்கள் பொருளுக்கு விலையை நிர்ணயம் செய்வார்கள். அவர்கள் செய்கிற விளம்பரத்திற்கும் சேர்த்து நம் தலையில் தான் விளம்பரம் செய்வார்கள்.
ஆனால் முச்சந்தியில் இருக்கிற தேநீர் கடையாயிருந்தாலும், ஐந்து நட்சத்திர தகுதியில் இருக்கிற ஆடம்பர வணிகக் கடையாயிருந்தாலும் விலை நிர்ணயிக்கிற உரிமை அந்த விலை உரிமையாளருக்குத்தான் உண்டு, கடை உரிமையாளருக்குத்தான் உண்டு, வணிக உரிமையாளருக்குத்தான் உண்டு. ஆனால் அந்தோ பரிதாபம், இரத்தத்தை வேர்வையாக்கி வேர்வை சிந்தி உழைக்கிற என் தொழிலாளர் தோழன் மட்டும்தான், விவசாய தோழன் மட்டும்தான் அவனுடைய பொருளுக்கு, அவன் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு விலையை நிர்ணயம் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறான். இந்த ஏமாற்றத்திலிருந்து மாற்றத்திற்குத்தான் மறைந்த கலைஞர் அவர்கள் நம்முடைய வேண்டுகோளையெல்லாம் ஏற்று உழவர் சந்தை என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். உழவர் சந்தையின் நோக்கம் உற்பத்தியாளனே உற்பத்தி பொருளுக்கான நியாய விலையை தர வேண்டும். இந்த நிலையிலேதான் இன்றைக்கு இந்த விழா நடைபெறுவது, கலைஞரின் நினைவு நாளில் நடைபெறுவது பொருத்தமாய் இருக்கிறது. இது அரசியல் அடையாளத்திற்கு அப்பால் ஒரு விவசாய வாழ்க்கையில் தொடர்புடைய ஒருவரை பற்றிய சிந்தனையோடு தான் இன்றைக்கு நாம் உரையாற்றுகிறோம். அதை போல நம்முடைய மகாசன்னிதானம் குன்றக்குடி அடிகள் பெருமான் பலரும் அறிவீர்கள். தமிழ்நாட்டில் ஒரு மடத்தின் தலைவர் கீழ்வெண்மணியில் முதல் முதலாக விவசாய தோழர்கள் கூண்டோடு கொளுத்தப்பட்ட போது அங்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுகளிலே சென்ற முதல் மடத்தின் தலைவர் நம்முடைய மகா சன்னிதானம் தான். அது மட்டுமல்ல, எப்போதும் அவர் விவசாயத்தில் தனி அக்கறை. அதன் விளைவுதான் குன்றக்குடியில் நாம் ஒரு வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தை, கிரீஷ் விஞ்ஞான் கேந்திரா என்ற ஆராய்ச்சி நிலையத்தை குன்றக்குடி ஆதீனத்தின் ஐம்பது ஏக்கர் நிலத்திலேதான் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கான சேவையை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பாராட்டுதலுக்குரிய சேதுக்குமணன் அவர்கள் பல கல்வி நிறுவனங்களை நடத்துகிறார், உலகம் முழுவதும் சுற்றி வருகிறார். உலகம் முழுவதும் சுற்றி வருகிற அவர் விவசாய கல்லூரியை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தபோது, காரணம் இது பின்தங்கிய பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் குன்றக்குடிக்கு அருகே பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இவர் கண்டரமாணிக்கம் ஊரைச் சேர்ந்தவர். கண்டரமாணிக்கத்திற்கும் குன்றக்குடிக்கும் நெருங்கிய உறவு உண்டு. ஆனால் அதை தாண்டி அவர் ஒரு ஏழை மாணவர்கள் வளம் பெறுவதற்கு விவசாய சேவை ஆற்றுவதற்கான விவசாய கல்லூரியை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தபோது குன்றக்குடி வேளாண் அறிவியல் நிலையமும் அந்த பணிக்கு ஒரு சிறு அணிலைப் போல உதவி செய்தது. அவருடைய தொண்டு உள்ளம் பாராட்டுக்குரியது. இந்த நிலையிலே தான் நாம் நினைத்து பார்க்கிறோம், நிறைய தோழர்கள், நண்பர்கள், முன்னோடி விவசாயிகள், இயற்கை விவசாய ஆர்வலர்கள், அதை போலதான் அண்மையில் மறைந்த புதுக்கோட்டை மகாராஜா பேக்கரி உரிமையாளர் சீனு சின்னப்பா. சீனு சின்னப்பா புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர், ஆனால் உலகம் முழுவதும் அறியப்பட்டவர். அவருக்கு என்ன தனிச்சிறப்பென்றால், நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய பணியில் தன்னை அர்ப்பணித்த நெல் ஜெயராமன் அவர்களின் மாமா அவர். அன்றைக்கு நெல் ஜெயராமன் மறைந்து விட்டார். அந்த நேரத்தில் கூட கஜா புயலின் சேதத்திற்கு பணியாற்றியவர். அவருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் இணை இனிப்பகங்கள். ஆனால் அவர் எதில் ஈடுபாடு காட்டினார் என்றால் சொந்த விவசாயத்தில் தான் ஈடுபாடு காட்டினார். ஏறத்தாழ ஐம்பது ஏக்கருக்கு மேல் நூறு ஏக்கருக்கு மேல் இருக்கக்கூடிய நாகை மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டிக்கு அருகே இருக்கக்கூடிய தன்னுடைய கிராமத்தின் விவசாய பணியை அவரே முன்னின்று செய்வார். மிகப்பெரிய தொழிலதிபர். ஆனால் விவசாயத்தை சேவையாக நூறு ஏக்கருக்கு மேல் இருக்கக்கூடிய நிலத்தில் அவர் செய்யக்கூடிய நெல் விவசாய பணியை நினைத்தால் நாம் பிரமித்து போவோம். இதற்கெல்லாம் மேலாக வேளாண் அறிவியல் நிலையத்தை தொடங்கி நம்முடைய பகுதியில் விவசாய பணிகளுக்கு நம்மால் இயன்ற சிறு பணியை செய்தற்தான் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நமக்கு கிரீஸ் சிரோன்மணி சம்மான் தலை சிறந்த விவசாயி என்ற விருதை தந்தார்கள். அந்த விருதுக்கு நாம் முழுவதும் தகுதி உடையவர் அல்ல. இரண்டாயிரத்தி நாலில் மத்திய அரசு வழங்கிய விருது அது நமது பெருமை அல்ல. இந்த நாட்டின் கடைக்கோடியில் இருக்கிற எல்லா விவசாய பெருமக்களுக்கும் வாழ்க்கை தரத்தில் உயர்வு வேண்டும். விவசாயம் என்பது ஒரு வர்த்தகமாக இல்லாமல் மக்கள் சேவையாக அது மலர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இயற்கை விவசாயத்தின் மிகப்பெரிய கோரிக்கை. நாம் அமெரிக்கா சென்ற போது கூட நியூயார்க் கட்டிடங்களின் முன்பு ப நம்மை புகைப்படம் எடுத்துக்கொள்வதை விட, வாஷிங்டனில் புகைப்படம் எடுத்துக்கொள்வதை விட, கோதுமை வயலில் நின்றுதான் அமெரிக்க நாட்டின் வயல்களில் விளைகிற கோதுமை பயிருக்கு நடுவேதான் நாம் நிறைய மகிழ்ச்சியோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். பெரிய விவசாயம், நவீன விவசாயம். ஆனால் இந்த நவீன விவசாயத்திலிருந்து அமெரிக்க நாடு கூட மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் நன்கு அறிவீர்கள், நமக்கெல்லாம் கிடைத்த ஒப்பு ஒப்புயர்வற்ற ஞானிதான், வேளாண் விஞ்ஞானிதான் நம் ஆழ்வார். நம்மையெல்லாம் ஆண்ட அந்த ஆழ்வார் மறைந்து விட்டார். நமக்கு அவர் நெருங்கிய நண்பர்தான். குன்றக்குடிக்கு வந்திருக்கிறார் பலமுறை. இயற்கை விவசாயத்தை பற்றி நாம் கலந்தும் அவரிடம் நிறைய பேசியிருக்கிறோம். அவர்தான் சொல்வார், ஜப்பான் தேசத்தில் ஒரு அறிஞர் மசானோ புக்காகோ என்பவர், அவர் ஒரு புத்த மதத்தைச் சேர்ந்தவர்.
விவசாயத்திற்காக மருந்து கொல்லியை ப தெளியுங்கள் என்று சொன்னபோது அதை ஏற்க மறுத்து தான் விவசாய அலுவலர் என்ற பணியை விட்டு விலகிவிட்டு இயற்கை வேளாண் ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர். நிறைய முன்னோடிகள். ரொட்டேல் என்பவர், அவரது மா மாணவர் தான் ஆல்பர்ட் ரிச்சர்ட் என்பவர், ஆல்பர்ட் ஓவன் என்பவர். ஆல்பர்ட் ஓவன் இந்தியாவுக்கு வந்தார். இயற்கை வேளாண்மையை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்தார். இயற்கை வேளாண்மையை பற்றி அவர் ஆய்வு செய்து மாதிரி பண்ணையே உருவாக்கினார் மத்திய பிரதேசத்தில். அந்த ஆல்பர்ட் ஓவன் குறிப்பிடுவார், யார் என்னுடைய பேராசிரியர்? என்னுடைய பேராசிரியர் யார் என்றால் இந்திய விவசாயிகள் தான் என்னுடைய பேராசிரியர் என்று இந்திய உளவாண்மை ஆவணத்தை எழுதிய நூலின் ஆசிரியர் ஆல்பர்ட் ஓவன் சொல்லுகிறார், இந்திய விவசாயிகள் என்னுடைய பேராசிரியர்கள். இந்திய விவசாயிகள் மட்டுமல்ல, இந்திய மண்ணிலே இருக்கிற பூச்சிகளும் என்னுடைய பேராசிரியர்கள் என்று சொன்னவர். அந்த நிலையிலே தான் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறோம் இயற்கை விவசாயம் எப்படிப்பட்டது. ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு பேராசிரியர் வருகிறார், பில் மொலிஷன் என்று அவர் பெயர். பில் மொலிஷன் பழங்குடியின மக்களை பார்க்கிறார், பழங்குடியின மக்களின் விவசாயத்தை பார்க்கிறார். காட்டுப்பகுதிக்கு போகிறார் பில் மொலிசன். காட்டுப்பகுதியில் அவர் கேட்கிறார், பழங்குடியின மக்களின் தலைவரிடம் உரையாடல் நடக்கிறது. உங்கள் விவசாயம் எப்படிப்பட்டது? காட்டுக்குள் நீங்கள் விவசாயம் செய்கிறீர்களே, இந்த விவசாயம் எப்படிப்பட்டது? நகரத்தில் சமவெளி பகுதியில் டிராக்டர் வைத்துக்கொண்டு நம்முடைய விவசாய பண்ணையை நடத்துகிறார்களே, அவர்கள் விவசாயம் எப்படிப்பட்டது என்று கேட்கிறார்கள். பில் மொலிசன் சொல்லுகிறார், நாங்கள் பழங்குடியின மக்கள், காட்டு வழியில் நாங்கள் பண்ணு நாங்கள் செய்கிற விவசாயம், இந்த வனப்பகுதியில் நாங்கள் செய்கிற விவசாயம் இயற்கை தாயின் மடியில் அமர்ந்து கொண்டு தாயின் மார்பகத்தில் பால் குடிப்பதைப் போல. நாங்கள் செய்கிற விவசாயம் இயற்கை விவசாயம். இது இயற்கை தாயின் மடியில் அமர்ந்து கொண்டு பால் அருந்துவதைப் போல. ஆனால் டிராக்டரை வைத்துக்கொண்டு பெரும் பண்ணைகளை நடத்துகிறார்களே, அவர்கள் விவசாயம் தாயின் மார்பகங்களை அறுத்து இரத்தத்தை குடிப்பது போல என்று சொல்வார். ஆக விவசாயத்தில் ஒரு பெருத்த வேறுபாட்டை அவர் குறிப்பிட்டதைப் போலதான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதனால் இயற்கை விவசாயம் இந்த நாட்டின் தேவை என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். காற்றை, தண்ணீரை, சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்துகிற நிலையிலிருந்து நம்மை காப்பது இயற்கை விவசாயம் ஒன்றுதான், பாரம்பரிய விவசாயம் ஒன்றுதான் என்பதை நாம் அழுத்தமாக உணர வேண்டிய காலகட்டத்தில் நாம் திரும்பியிருக்கிறோம். எப்படி கரிகாலன் கட்டிய கல்லணையைக் கண்டு வியந்து பாராட்டினானோ மேற்றிசை நாட்டு அறிஞர்கள், அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்தில் மிகப்பெரிய அந்த தொழில்நுட்பத்தைக் கண்டு வியந்து போய் மேற்றிசை நாட்டு பொறியாளர் வியந்து சொன்னான், ஆகா, உலகத்தின் மிகப்பெரிய அதிசயம் என்று கரிகாலன் கட்டிய கல்லணையை பார்த்து அதிசயித்து நின்றான். நம்முடைய மக்கள் நமக்கு தொண்டாற்றியதை விட மேற்றிசை நாடுகளிலிருந்து வந்து தொண்டாற்றியவர்கள் ஏராளம். அண்மையில் முல்லைப்பெரியாறு அணை நீண்டகால வரலாறு, பல சோதனைகளை கடந்து வந்த வரலாறு, வேதனைகளை கடந்து வந்த வரலாறு. ஆனால் முல்லைப்பெரியாறு அணையை எழுப்பியவர் யார்? பென்னி குக் என்ற வெளிநாட்டுக்காரர். பென்னி குக் அந்த அணையை கட்டிய போது பட்ட துன்பங்கள் கொஞ்சமல்ல. இப்போது போல சாலை வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, போக்குவரத்திற்காக சிரமப்பட்ட நேரம். ஏதேனும் விபத்து ஏற்பட்டால், விஷப்பூச்சிகள் தாக்குதலுக்குள்ளானால் பணியாற்றுகிற தோழர்களுக்கு அங்கேயே கல்லறைகள், எடுத்து வர முடியாது அவர்கள் உடலை. இப்படியெல்லாம் கடந்து அந்த பென்னிக்குக் அந்த அணையை கட்டுகிறார். அந்த அணை ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை உடைப்பு ஏற்பட்டது. பென்னிக்குக்கை அந்த நிறுவனம், வெள்ளை ஏகாதிபத்தியம் பிரிட்டிஷ் நிறுவனம் சொல்லிவிட்டது, இந்த பணி இனி தேவையில்லை, நிறுத்திவிடு என்று. இந்த ப்ராஜெக்டை மூடிரு, வேண்டாம். பென்னி குக்கிற்கு பிரிட்டிஷ் கம்பெனி கொடுத்த உத்தரவு. அவர் ஒரு பொறியாளர், வெறும் பொறியாளர் அல்ல, மனித நேயர். ஊருக்கு போனார். லண்டனில் இருக்க தன்னுடைய எல்லா சொத்தையும் வித்துட்டு மீண்டும் அந்த அணையை கட்டினார். மூன்று முறை உடைப்பு ஏற்பட்டு முற்றுப்பெறுகிற தருணத்தில் நின்று போன அந்த அணை பென்னி குக்கின் சொந்த சொத்தால் தான் அந்த அணை நின்று நிலவுகிறது. அதனால்தான் இன்றைக்கு கம்பம் பள்ளத்தாக்கு மக்கள் பொங்கல் திருநாளை பென்னி குக்கின் பிறந்த நாளில்தான் பொங்கல் திருநாள் கொண்டாடுகிறார்கள். தமிழர்கள் நன்றி மறவாதவர்கள். இந்த நிலையிலேதான் இன்றைக்கு கீழடி என்ற ஒரு மிகப்பெரிய அகழ்வாராய்ச்சியை, கங்கைக்கரை நாகரிகத்துக்கு இணையானதுதான் எங்கள் வைகைக்கரை நாகரிகமும் என்ற உண்மையை உலகத்திற்குணர்த்திய பாராட்டுதலுக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணா இருக்கிற அரங்கத்தில் விவசாய பெருமக்களின் வாழ்வு செழிக்க, வளம் செழிக்க, எல்லா நிலைகளிலும் விவசாய வாழ்வு உயர்ந்து நிற்க இந்த அருமையான விழாவினை நடத்துகிற நம்முடைய வையை இயற்கை விவசாயிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, கீழடி ஊராட்சி மன்ற தலைவருக்கும் நன்றியை தெரிவித்து, அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நேரம் இருக்கு.